சைபர் மோசடி கும்பல் வங்கிப் பணத்தை கொள்ளையடித்தால் உடனடியாக வங்கிக் கணக்குகளை முடக்கும் புதிய நடவடிக்கையை அறிமுகம் செய்ய உள்ளதாக சைபர் பிரிவு போலீசார் தெரிவித்துள்ளனர். வங்கியில் இருந்து திருடப்பட்ட பணம் குறித்து உடனடியாக ஒன்று ஒன்பது மூன்று பூஜ்ஜியம் என்ற எண்ணிற்கு புகார் செய்தாலே வங்கிக் கணக்குகள் முடக்கப்படும் என தெரிவித்துள்ளனர். மேலும் மோசடி கும்பலுக்கு சிலர் வங்கிக் கணக்குகளை வாடகை விடுவதாகவும் அவ்வாறு செய்வது கடுமையான குற்றம் எனவும் எச்சரித்துள்ளனர். மேலும் அண்மை காலமாக போலி பரிவாகன் செயலி மூலம் போக்குவரத்து சலான் மோசடி அதிகரித்துள்ளதால் பொதுமக்கள் கவனமாக இருக்க வேண்டும் எனவும் அறிவுறுத்தியுள்ளனர். நடப்பாண்டில் தெற்கு ரயில்வே சென்னை கோட்டத்தில் ரயில் விபத்தில் இருநூற்று இருபத்தி எட்டு பேர் உயிரிழந்த சம்பவத்தின் எதிரொலியாக பயணிகளுக்காக தெற்கு ரயில்வே வழிகாட்டுதல்களை வெளியிட்டுள்ளது. ரயில் மோதிய விபத்தில் கடந்த ஜனவரி மாதத்தில் இருந்து செப்டம்பர் மாதம் வரையில் இருநூற்று இருபத்தி எட்டு பேர் உயிரிழந்ததாக தெற்கு ரயில்வே சென்னை கோட்டம் அறிவித்துள்ளது. அதேபோல் ரயில் விபத்தில் முப்பத்து நான்கு பேர் படுகாயமடைந்ததாக தெற்கு ரயில்வே சென்னை கோட்டம் அறிவித்துள்ளது. இனிவரும் காலங்களில் ரயில் விபத்தில் உயிரிழப்புகள் ஏற்படுவதை தடுக்க வழிகாட்டுதல்களை தெற்கு ரயில்வே வெளியிட்டுள்ளது. அதன்படி ரயில் தண்டவாளங்களை கடக்க சுரங்கப்பாதைகள், மேம்பாலங்கள், பாதுகாப்பான லெவல் கிராசிங்குகளின் போது மட்டுமே பொதுமக்கள் தண்டவாள பகுதியை கடக்க வேண்டும். பிளாட்ஃபார்ம்களில் மஞ்சள் நிற கோட்டிற்கு வெளியேதான் பயணிகள் நிற்க வேண்டும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக ரயில்களின் படிக்கட்டுகளில் தொங்கியபடி பயணிப்பதை பயணிகள் தவிர்க்க வேண்டும் எனவும், ரயிலில் ஏறும் போதும் இறங்கும் போதும் ரயிலுக்கும் பிளாட்ஃபார்மிற்கும் இடையேயான இடைவெளியை கருத்தில் கொண்டு பாதுகாப்பாக செல்ல வேண்டும் எனவும் சம்பந்தப்பட்ட உள்ளாட்சி அமைப்புகள், பள்ளி கல்லூரிகளில் ரயில்வே பாதுகாப்பு படை மூலம் தேவையான விழிப்புணர்வை ஏற்படுத்த வேண்டும் என தெற்கு ரயில்வே வலியுறுத்தியுள்ளது.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ கியூஆர் கோட், இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.